அன்பே சிவம். காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் இருநூத்தி அஞ்சு. ஆகவே உங்கள் குல வழக்க நியாயம் அறைகின்றேன் மூத்தோரை அடே நீ என்கீர். சாகவே மனை புருஷன் தனை வெளியில் தள்ளி தங்கச்சி பெண் சாதி உள்ளே நிற்பார். ஏகவே போனாலும் அவன் தன் வீட்டை இருக்கையிலே அவனை வெளியேற்றி விட்டீர். மகவே அச்சாம்பல் புருஷனல்லோ மனையாட்டி எச்சாம்பல் புருஷ சாம்பலாமே. இவ்வுலகில் உங்கள் குல வழக்க நியாயத்தை கூறுகின்றேன். மூத்தவர்களை மரியாதையின்றி அடே நீ என்று அழைப்பீர்கள். மனை புருஷன் செத்துவிட்டால் அவன் உடம்பை வெளியேற்றி சுடுகாடு அனுப்பிவிட்டால் அவன் வீட்டிற்குள் தங்கச்சியோடு சேர்ந்து அவன் பெண் சாதியும் விதவைகளாக உள்ளே நிற்பார்கள். சுடுகாட்டில் அவன் உடம்பை எரித்துவிட்டு அதில் கிடைத்த சாம்பலை கொண்டு வந்து வைத்து விளக்கேற்றி வணங்குவீர். மகனே, அச்சாம்பல்தானே முன்பு பஞ்சபூதங்கள் கொண்ட உடம்பாகி நின்றது என்பதை உணர்வாய். பின் மனையாட்டியும் இறந்து போனால் அவ்வுடம்பும் புருஷனை போல் சாம்பலாகத்தான் ஆகும். ஆதலால் உடம்பை சாம்பலாக்கும் மார்க்கமே உங்கள் குல வழக்கம். உடம்பை சோதியாக மாற்றுவதே எங்கள் சித்தர் குல வழக்கம். பாடல் இருநூத்தி ஆறு. சாம்பலாய் போகும் முன்னே சடத்தை தள்ளி தர்மமோ புரோகிதர்கள் அரிசியுண்ண சாம்பலே ஆகு மட்டும் கருமாதி சோர் தன் கிளைகள் சந்ததிகள் முழுதும் தானே. சாம்பலே உங்கள் தவம் பிச்சையுண்டோ தர்மமோ தர்மமிட்டால் வந்துண்பீர்கள். சாம்பலிலே தர்மச்சோறு தின்றுவிட்டு சாதியுடனே கூடி வாழலாமோ.
இவ்வாறு சாம்பலாய் போகும் முன்னே பிணத்தை வைத்து புரோகிதம் செய்து அறுசுவை உணவு உண்பது தர்மமாகுமா? அச்சாம்பலை வைத்து கர்மாதி செய்யும் வரை சடங்குகள் செய்து அதில் வரும் வருமானத்தை கொண்டே தன் குடும்பமும் சந்ததிகளும் சோறு தின்கின்றனர். அப்பிணச்சாம்பலில் பிச்சை எடுத்து உண்டு வாழ்வதே உங்கள் தவம். இதுவா தர்மம்? யாராவது செய்யும் தர்மத்திலே அன்னமிட்டால் அதை வந்து உண்பீர்களே அன்றி நீங்கள் இது போன்ற தர்ம காரியங்கள் செய்வதுண்டா? இப்படி பிணச்சாம்பலை வைத்து தர்மச்சோறு தின்றுவிட்டு மேல் ஜாதி என்று கூறிக்கொண்டு மனிதரோடு கூடி வாழ்கின்றீர்கள். யோக வாழ்வு பாடல் இருநூத்தி ஏழு. வாழலாம் மூக்கு முனை வினாத்தண்டு வகையாக பார்த்தாக்கால் எல்லாம் உண்டு. பாழேதான் போகாமற் சமாதி கூடும் பரிபாசை இது வல்ல உருவமத்தி. ஆளலாம் மேல்வாசல் அறிந்து கொண்டால் ஐயம் ஒன்றும் என்னாதீர் சொல்லி வந்தேன். தாழலாம் இது விட்டால் எல்லாம் போச்சு சாதித்து தேறி வர கூறினேனே. இவ்வுலகத்தில் மூக்கு முனையில் மூச்சோடி கொண்டிருக்கும் வரையிலும் முதுகுத்தண்டில் பலம் இருக்கும் வரையிலும் வாழ்ந்திடலாம். அம்மூச்சுக்காற்று வரும் வகையை அறிந்து கொண்டு அதை முறையோடு வாசியாக்கி முதுகுத்தண்டின் வழியாக மேலேற்றி புருவ மத்தியில் நிறுத்தி யோகமும் தியானமும் செய்து பார்த்தாக்கால் உனக்கு எல்லாம் தானாகவே கிடைக்கும். நான் சொல்லும் இந்த யோகம் ஒரு காலம் வீணாகி போகாமல் உன்னை சமாதி எனும் பேரின்பத்தில் கூட்டி வைக்கும். புருவமத்தி என்பதுதான் பரிபாசை ஆகும் அப்பா. அப்பரிபாசையை அறிந்து கொண்டால் சூட்சமத்தில் உள்ளவைகளை உணர்ந்து தியானம் செய்யலாம். பத்தாம் வாசல் என்னும் மேல் வாசலை அறிந்து சாதனைகள் செய்தால் மெய் பொருளை சேரலாம். இது எந்த சந்தேகங்களுக்கும் இடம் கொடாது அச்சமின்றி துணிவுடன் நான் சொல்லும் சாகாக்கலையை பயிற்சி செய்யவே இந்நூல் முழுதும் சொல்லி இருக்கின்றேன். இதை அறியாது இப்பிறவியை விட்டுவிட்டால் மிக கீழான பிறவியை அடைய நேரிடும். வாசியை விட்டுவிட்டால் எல்லாம் போய்விடும். ஆதலால் நான் சொல்லிய சாகா கல்வியில் வாசியினால் சாதித்து யோக ஞானத்திலேயே சாதனை செய்து வெற்றி பெற்று இரவாநிலை நீங்களும் அடைய வேண்டியே சொன்னேனப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.